ரெடி. என்ன பண்ண போகிறோம் இப்போ?
அடை தோசை.
என்னது?
அடை தோசை தம்பி.
அடை தோசை. ஆ, என்னென்ன போடுறோம்?
ஆமாம், கடலப்பருப்பு.
ஒரு படி. அது என்ன குட்டி படியா?
ம் அது ஆமாம், ஐம்பது கிராம்.
ம்.
துவரம்பருப்பு.
துவரம்பருப்பு ஒரு படி. அளவு சொல்லுமா?
அதான் டம்ளர், அந்த நூறு கிராம் டம்ளர் இருக்குல்ல,
ஐம்பது கிராம் நூறு கிராமா?
இது நூறு கிராமும் இல்லை, ஐம்பது கிராமும் இல்லை.
ஓகே, ஒரு சின்ன அந்த சின்ன படி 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 சைஸை காட்டு.
ம் ஆமாம், நூறு கிராம் படி, நூறு கிராம் தான், நூறு கிராம், நூறு கிராம் தான் தம்பி.
படி படியை காட்டு. ஆ, ஓகே.
பாசி பருப்பு
எவ்வளோ போடணும்?
ஐம்பதில் பாதி,
ஐம்பது நூறுனே சொல்லாத, அந்த படியில் பாதி, அரை படி முழு படி அப்படி சொல்லு.
பாதியில் பாதி. ஆமாம்.
ஆ, இது என்னது?
ம் உளுந்து, கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்து போட்டோமா?
உளுந்து. ம், உளுந்துனா கருப்பாக தானே இருக்கணும்.
தோல் எடுக்காத உளுந்து தம்பி.
கோவப்படாதவா. ஓகே.
கவுனி அரிசி, கவுனி அரிசி ரெண்டு காப்படி.
ம்,
ம் ரெண்டு காப்படி.
ஓகே. இதெல்லாம் போட்டு என்ன பண்ண போகிறோம்?
அவ்வளோதான். அது ஒரு க ரெண்டு கழுவு கழுவிட்டு அப்படியே ஊற வச்சுருவோம்.
ம், ஓகே.
மிளகாய் எல்லாம் போட்டு ஒன்றா ஊற வச்சுருவோம்.
மிளகாவையும் கழுவியா?
ஓகேவா? ஆமாம், எல்லாம் கழுவுனா தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் காரமாக இருக்கும்.
ஓகே. ம்
ம் ம் எல்லாம் ஒரு கழுவு கழுவிட்டு பூண்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
ம்,
பூண்டு இஞ்சி மட்டும் அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு கழுவு கழுவி அலசி போட்டுருவோம்.
ஓகே, அது அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
ம்
ம் தண்ணி கீழே ஊற்றணும். அந்த குண்டா நடு. ம் இன்னொரு குண்டா தண்ணி எடு. டம்ளர், இன்னொரு டம்ளர் தண்ணி எடு.
ம் ம்
அதுக்காக தான் மிளகா ஒரு ஏழு எட்டு மிளகா போட்டிருக்கேன்.
ஓகே.
ம் ஆமாம்,
இப்போ நம்ம அடை பண்ண போகிறோம். அடை வந்துட்டு என்ன அடை?
கவுனி அரிசி அடை.
கவுனி அரிசி அடை.
ஆமாம், கருப்பு உளுந்து கவுனி அரிசி எல்லாமே இது.
ஓகே. ம்,
பாசி பருப்பும் பச்சை பயிறு தான் போட்டிருக்கோம். ம் இப்போ இதை ஊற்று, இந்த தண்ணியை போட்டு அரைச்சிக்கலாம்.
திரும்ப தண்ணி ஊற்றுட்டா?
ம் ஊற்று, அப்படியே இதுலேயே ஊறட்டும்.
ம்,
இந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சரியாக போச்சு.
சரி, ஊற வச்சிரு, அப்படியே வச்சிரு.
ஒரு தட்டோட மூடியை ரெண்டு மணி நேரம் ஊறணும்.
எவ்வளோ நேரம் ஊறணும்? ரெண்டு மணி நேரம்
ஆ, ஊறினா போதும். கவுனி அரிசி போட்டிருக்கிறதுனால இன்னும் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒன்று மணி நேரம் ஊறப்பட்டோம்னா.
சேர்த்து ஊறணும்.
ஆமாம். ம் ஏன் சாப்பாடு?
என்னம்மா ரெடி ஆயிடுச்சா?
ஆ ஆயிடுச்சுப்பா.
எவ்வளோ நேரம் ஊறிச்சு?
ஆ அது ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு ஊறிச்சு.
காட்டுமா ஊறுறத?
ஆ மிளகாவை ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம்.
ஓகே.
மிளகாவை ஃபஸ்ட்டு எடுத்து போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை அரைப்போம்.
ம்
நல்லா ஊறி இருக்குது மிளகாய், இருந்தாலும் மிளகாய் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா அரைச்சிக்குவோம்.
ம் ம் ம்
ஒரு சுற்று சுற்றிடலாம்.
ஓகே.
அப்புறமா அதுங்களை போட்டு அரைச்சிக்குவோம். கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி வச்சோம்னா
ஓகே. ம்,
அரிசி அள்ளி போட்டு
ம்.
கொஞ்சம் அரைச்சிடலாம். இதே தண்ணியை ஊற்றிக்கலாம். அதை முன்னாடியே கழுவிட்டோம்ல நல்லா, அதனால் இந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே.
அடைனா எல்லோரும் மஞ்சளாக தான் வச்சு சாப்பிடுவாங்க.
ம்.
இது எல்லாம் ஹெல்த்தியானது. கருப்பு உளுந்து, கவுனி அரிசி ஏன் கருப்பாக தான் இருக்கும்.
இது என்ன கலரில் வரும்? Okay okay.
நிறைய பேத்துக்கு பிடிக்குதா என்னன்னு தெரியாது, ஆனால் ஹெல்த்தியாக இருக்கும்.
கலராக முக்கியம், டேஸ்ட்டு தானே. டேஸ்ட்டு ஹெல்த்து ரெண்டு தானே.
ஆமாம், தண்ணி ஊற்றிடுறேன்.
ம்.
ஓகேவா?
ஓகே. அரைச்சாச்சா?
அரைச்சிட்டேன் அரைச்சிட்டேன்.
ம்.
இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் அரைச்சிட்டு.
ஊற்றலாம். வித்தியாச வித்தியாசமாக கலரில் இருக்கு.
ம் அது மிளகா போட்டிருக்கோம்ல அதில், அதனால் அது இருக்குது.
ம்.
இப்போ உப்பை போட்டு கலந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அப்புறமா தோசை ஊற்றலாம். லைட்டாக புளிச்சு புளிக்கும்.
Okay okay
அதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கலாம். அடை ஊற்றி வச்சிடலாம்.
ஓகே.
உப்பு கொஞ்சம் போட்டுடலாம் இரு.
ம்.
ம் போதும்.
மஞ்சத்தூளா?
ஆமாம்,
ம். எதுக்காக? கலருக்கா? சரி சரி.
போட்டால் கொஞ்சம் கலராக தெரியும், அவ்வளோதான்.
ம்.
அப்புறமா இன்னும் தேங்காயெல்லாம் அப்புறமா போட்டுக்கலாம். தேங்காய் வெங்காயம்லாம் மூடி வச்சிட்றேன், ஊறட்டும்.
சரி. ம்.
ம் தம்பி தோசை ஊற்றலாமா?
ஓகே, ஊற்றலாம். இருங்க, முதல்ல திறந்து பாருங்க.
திறந்து பார்த்துட்டேன்.
ம். இல்லை, என்னென்ன ஆட் பண்ணுறீங்க?
தேங்காய் தேங்காய் கொஞ்சம் போட்டு, அப்புறம் வெங்காயத்தை எல்லாம் போட்டு, எல்லாம் வெங்காயம் போடணும்.
ம். ம். ம்.
உங்கள் வெங்காயம் போட்டு கொத்தமல்லி தழை,
இது என்னது? கொத்தமல்லி தழை.
ஆமாம் கருவேப்பிலை.
ம். க கையில் தள்ளி விடுமா?
பகலாக இருந்தால் முருங்கைக்கீரை போட்டுக்கலாம்.
ஆ.
பகலாக இருந்தால் முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். இப்போ நைட்டில் சாப்பிட்றோம்ல, அதனால் கீரை தேவையில்லைன்ட்டு போடலை.
ம்.
இல்லை முருங்கைக்கீரை போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்.
தேங்காய் கூட போடாமையும் செய்யலாம்.
ம்.
சரி, எல்லாம் போடாமல் நீங்கள் எல்லாம் சின்ன பசங்க தானே சாப்பிட்டீங்கன்னா சிரிச்சிருமேங்கிறதுக்காக தேங்காய் போட்டிருக்கேன்.
ஓகே.
ம் இல்லைன்னா தேங்காவும் போடாமையும் செய்யலாம். முருங்கைக்கீரை போடாமல் இருக்கிற மாதிரி தேங்காய் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது.
ம். ம்.
கடலெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டு.
நல்லெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட் இல்லையா?
நல்லெண்ணெய் ஊற்றினா சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றலாம் தம்பி.
ம்.
ஒவ்வொரு எண்ணெய் கசப்பாக இருக்கும். அதனால் இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவும் இருக்கும் ஊற்றணும்.
ம். இப்போ என்ன, இப்போ மூடியில் வைக்க என்னம்மா?
அதனால தான் மூடலாம்.
வைக்கலாமா வைக்காதாவா?
வச்சா சீக்கிரம் வேகும், வைக்கலன்னா கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆ.
அதனால தான் மூடி வச்சிருவோம். கொஞ்சம் சீக்கிரம் ஆகணும், உனக்கு அர்ஜென்ட் இல்லை, அதனால்.
எடுமா எடுமா, சூப்பர்மா. வா, வந்துருச்சுல?
ஆ வந்துருச்சு. ஆ.